பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் பாக்கியா வழியில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ கோபியோட ஃப்ரெண்டு வராங்க. கோபியோட ஃப்ரெண்டு வந்ததும் என்னம்மா பாக்கியா எப்படி இருக்க, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கேன்னு, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கோபியோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க, என்னம்மா புதுசாக ரெஸ்டாரண்ட் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுறியா, அது நல்லபடியாக போகணும், அதுக்கு என்னுடைய ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு கேட்டதும், இல்லைம்மா கோபி வந்து சொன்னான்றாங்க. பரவாயில்லையே, என்னை பற்றி பேசுறதுக்கு கூட அவருக்கு நேரம் இருக்கா, இல்லை என்னை பற்றி அவர் நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து கேட்டுட்டு, சரி விடுங்க, அது என்னுடைய வாழ்க்கையில் முடிஞ்சு போன சாப்டர், அதை பற்றி பேச நான் விரும்பலை. நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க, உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்னம்மா ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, என்னுடைய ஃப்ரெண்டு கோபி தான் அவனோட நிலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு கோபியோட ஃப்ரெண்டு சொன்னதும் பாக்கியா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போ கோபியோட ஃப்ரெண்டு கோபியை பற்றின விஷயத்த பாக்கியா கிட்ட சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.